நம்ம மாசி மாதத்துக்கு உண்டான சிறப்புகளை பற்றி பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாம். மாசி மாதம் அப்படிங்கிறது சூரியனுடைய சஞ்சாரத்தின் அடிப்படையில் பதினோராவது மாதமாக நம்மளுடைய முன்னோர்கள் அதை வந்து எடுத்து வச்சுருக்காங்க. மாசி அப்படிங்கிற மாதம் வந்து பதினோராவது மாதம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்காங்க. இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதம் வந்துட்டு ஒரு புனித நீராடுறதுக்கும், முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணங்களை கொடுக்கறதுக்கும், மந்திர உபதேசங்களை பெறுறதுக்கும், அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா புதிய கலைகளை கற்றுக்கொள்வதற்கும் இந்த மாதம் வந்து ரொம்ப ஏற்புடைய ஒரு மாதமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக பெண்கள் இந்த மாதத்தில் விரதம் இருந்து பூஜைகளை ஏற் ஏற்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா அது வந்துட்டு அவங்களுக்கு தாலி பாக்கியத்தை வந்து, அது மாங்கல்யம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாங்கல்ய பாக்கியத்தை அதிகப்படுத்தி கொடுக்குது. தாலி பாக்கியம் தான் ஒரு பெண்ணுக்கு ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். அப்போ அந்த மாங்கல்யம்ன்ற விஷயம் வந்துட்டு இந்த மாசி மாதத்தில் சிறப்பான ஒரு இடம் பெறுது. மாசி மாதத்தில் தான் மாசி சிவன் ராத்திரி அப்படின்ற ஒரு விஷயம் வருது. மாசி மாதத்தில் இறை வழிபாடு இல்லாத நாட்களே கிடையாது. எல்லா முப்பது நாளுமே இறை வழிபாட்டுக்கு உகந்த நாட்கள் தான். அதில் இந்த ஹோலி பண்டிகை கொண்டாடுறதா இருக்கட்டும், சிவராத்திரியாக இருக்கட்டும், இந்த மாதிரி மாசி அமாவாசைக்கும் மாசி பௌர்ணமிக்கும் விசேஷங்கள் அதிகம். இதில் திருமால் மகாவிஷ்ணுவா அவதாரம் எடுத்த ஒரு மாதம் வந்து திருமால் மகாவிஷ்ணுவா அவதாரம் எடுத்த மாதம் வந்துட்டு மாசி மாதம்தான். இந்த மாசி அமாவாசைக்கும் மாசி பௌர்ணமிக்கும் விசேஷங்கள் அதிகம். மாசி மாதம் வரக்கூடிய மா மக நட்சத்திரம் தான் மகாமகம் அப்படின்னு வந்து நம்மளுடைய சாஸ்திரம் வந்து விசேஷமாக அந்த ஒரு பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை புனித நீராடல் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம மேலே சொன்னோம் இல்லைங்களா, அந்த விஷயத்தை வந்து கொண்டு வராங்க. இதில் தாக்ஷாயினி அப்படின்ற அவதாரத்தில் பார்வதி தாயார் வந்து அவதரித்த மாதம் இது. சிவனிடம் சிவன் திருவிளையாடல் செய்ததும் சிவன் அவதாரம் எடுத்ததும் இந்த மாதத்தில் தான். சிவன் தான் தன்னுடைய திருமணத்தை பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட மாதம் இந்த மாசி மாதம். ஸோ இந்த மாதிரி எண்ணற்ற சொல்ல முடியாத ஏகப்பட்ட விசேஷங்களை கொண்ட மாசி மாதம். குறிப்பாக சொல்லணும்னா பன்னிரெண்டு மாதங்களுக்கும் பன்னிரெண்டு தனித்துவம் வாய்ந்த சிறப்புகள் உண்டு. இருந்த போதிலும் மாசி மாதத்துக்குன்னு உள்ள சிறப்புகளை நம்ம மேலே பார்த்துட்டோம். திருவோண நட்சத்திரம் இது மகர ராசியில் இடம்பெறக்கூடிய நடு மைய நட்சத்திரம். ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள். இது வந்து மகாவிஷ்ணுவுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. பெருமாளுடைய நட்சத்திரம், திருப்பதி பெருமாளுடைய நட்சத்திரம், உழைப்புக்கு பேர் போன நட்சத்திரம், நிதானம், பொறுமை, கவனம் இதெல்லாம் சேர்ந்த ஒரு நட்சத்திரம் இது. இந்த நட்சத்திரத்தில் பல்வேறு சிறப்பு அம்சங்கள் இருக்குது. வாமனமூர்த்தியினுடைய கதைகள் இருக்குது.
ஸோ இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாசி மாதத்துக்கு என்ன பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது, மாசி மாதத்தில் ரொம்பவும் சிறப்பான பலன்களை யார் அடைய போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா திருவோண நட்சத்திரக்காரங்க. அதிகபட்ச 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 நல்ல பலன்களை திருவோண நட்சத்திரக்காரங்க அடைய போகிறீங்க. என்னென்ன நன்மைகள் அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ளே ஒரு கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கும், அதெல்லாம் விலகி ரொம்ப அந்யோன்யமாக இருக்கக்கூடிய காலகட்டம் முதல் விஷயம். ரெண்டாவது நம்பாத ஒரு விஷயம், குழந்தை இல்லை, நீண்ட நாளாக எனக்கு குழந்தை வேணும்னு காத்திருக்கக்கூடியவங்களுக்கு குழந்தை கிடைக்கக்கூடிய மாசி மாதம். பொருளாதார தன்னிறைவு, வீடு, வண்டி, வாகனம், சொத்து சேர்க்கைக்கான மாதம். லக்ஸரியான கார் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதத்தில் வாங்கிடுவீங்க நிச்சயமாக. காராக இருக்கலாம் அல்லது டூ வீலராக இருக்கலாம். ஆனால் பெரிய அளவில் காஸ்ட்லியான ஒரு லக்ஸரியஸாக தான் நீங்கள் வாங்குவீங்க. பிராண்டடாக இருக்குங்க. நீங்கள் எப்போவுமே பயன்படுத்தக்கூடிய பொருள் எல்லாமே பிராண்டடாக தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு தொலைதூர தொடர்புகள் கிடைக்கும். அந்நிய நப் நபர்களால் உங்களுக்கு ஆதாயங்கள் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு குடும்பம் உறவு பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பு. உத்தியோகத்தில் ப்ரொமோஷன் கிடைக்கும், அல்லது உத்தியோகத்தில் வேறு இடத்துக்கு மாற்றம் மாறி போய் இடமாற்றம் போய் நீங்கள் வந்து அதிகமான வருமானத்துக்கு பணி செய்யக்கூடிய அமைப்புகள் கிடைக்கும். வெற்றி உண்டு.